Shreem Subham Jayam. அனைவருக்கும் வணக்கம். எண்ணம் போல் வாழ்வு அப்படின்றது நம்ம பெரியவங்களே சொல்லியிருப்பாங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ, நம்ம எண்ணங்கள் என்னவோ அதுவோ நம்ம வாழ்வானது அமையும். அந்த எண்ணமானது எப்படி இருக்கணும்? திடமானதாக இருக்க வேண்டும். மிகுந்த நம்பிக்கையுடைய எண்ணமாக இருக்க வேண்டும். சிந்தனை மிகுந்த ஆழமாக இருக்க வேண்டும். சரி, நம்ம எண்ணம் மனசில் நினைக்கிறத நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா, நம்மளை சுற்றி இயற்கையாகவே நிறைய ஆற்றல்கள், சக்திகள் உண்டு. இந்த சக்திகள் நம்முடைய தேவைகளை, நம்முடைய விருப்பங்களை தொடர்ந்து ரொம்ப ஆழமாக, திடமாக, நம்பிக்கையாக சொல்லும் பொழுது கட்டாயம் நமக்கு நம்முடைய எண்ணம் நமக்கு கைகூடும். இதுவே தான் தியானம். பல்வேறு வழிகளில் சொல்லுவாங்க. தியானன்றது பெரிய விஷயம். ஆனால் நாம் எண்ணுகிற எண்ணமானது ஏதாவது ஒரு விஷயத்தை ரொம்ப திடமாக ஒரு நாளைக்கு ஒரு முறை ஏனுமாவது சில நிமிஷங்கள் அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து, எங்கே உங்களுக்கு சௌக்கியம் இருக்கோங்க அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து நமக்கு என்ன தேவையோ அது திடமாக எண்ணுதல் வேண்டும். வேறு எதுவும் பண்ண வேண்டாம். மூச்சை கவனிக்கணும், சிந்தனை ஒரு முகமாக வச்சுக்கணும், அதில் எதுவும் தேவையில்லை. ரிலாக்ஸாக உட்காந்துட்டு நம்முடைய தேவைகளை ரொம்ப திடமாக எண்ண வேண்டும். இந்த எண்ணுகிற எண்ணம் என்ன மாதிரி எண்ணமாக இருக்க வேண்டும்? தூய்மையான எண்ணமாக இருக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம். நம்ம நினைக்கிறது எல்லாமே இந்த பிரபஞ்சத்துடைய இந்த சக்தியோட கேட்ட முடியாது. நினைக்கிற எண்ணமானது நியாயமானதாகவும் தூய்மையானதாகவும் இருந்து அதை நாம் கேட்கும் பொழுது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இந்த ஆற்றலானது நமக்காக வேலை செய்ய ஆரம்பிக்கும். அந்த எண்ணம் கட்டாயம் கைகூடும். இதற்கு நாம் செய்ய வேண்டியது, ஒரு விஷயத்தை திடமாக நீங்கள் நம்பிட்டு ஒரு நாளைக்கு ஒரு முறை ஏனமாவது, காலையோ மதியமோ மாலையோ எப்போ சௌக்கியம் இருக்குதோ, ஆனால் இடைவிடாது அதை எண்ணி பார்க்கணும். சிந்திச்சு பிரார்த்தனை பண்ணால் அவசியம் ஈடேறும். இதுவே எண்ணம் போல் வாழ்வு அப்படின்னு பெரியவங்க சொன்னது. அந்த எண்ணம் தூயதொரு எண்ணமாக இருக்க வேண்டும். தொடர்ந்து அதை எண்ணுதல் வேண்டும். எண்ணும் பொழுது நம்ம சுற்றி இருக்கக்கூடிய நன்மையான ஆற்றல்கள் நமக்கு அதை தேவைகளை பூர்த்தி பண்ணி தரும். Shreem Subham Jayam.